என்ன தான் பிரச்சனை ஆச்சுன்னு சுத்தமாக வந்து புரியலை. ஒருவேளை நம்ம விவசாயம் வந்தது இந்த விவசாயத்துக்கே பிடிக்கலையே என்னன்னு தெரியல. எங்கள் நெல் வயல் என்ன கதியில் இருக்குதுன்னு பாருங்களேன். பாருங்கள் எந்த கதியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு மாதிரி நோவு வந்த மாதிரி ஆகிடுச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. நாங்களும் மருந்து அடித்து பார்த்தோம், டிஏபி போட்டு பார்த்தோம், உரம் அது இதுன்னு சொன்னாங்க, ஜிங்க்கு போடுன்னாங்க, எது ஏதோ போட்டு பார்த்தோம். பயிர் பூரா பாருங்கள் எந்த கதியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை கலரில் மஞ்சள் கலரில் ஆகிப்போச்சு. ஏதோ பவுட்ரு அடிச்சா அப்படி இருக்குது. பக்கத்தில் இருக்கிறத கூட ஏதோ உருப்படியாக இருக்குது, நம்மளுக்கு சுத்தமாக ஒன்றும் லாய்க்கே ஆகலை. நாங்களும் ஒரு வாரம் காய போட சொன்னாங்க பாருங்கள். நாங்களும் ஒரு வாரம் காய போட்டு ஜிங்க் சல்பேட் போட்டு மருந்து அடித்து விட்டோம். அதுக்கு முன்னாடியே களை போகிறேன்னு சொன்னாங்க, அதையும் பிடிச்சி வேப்ப புண்ணாக்கு அது இதுன்னு சொல்லிட்டு போட்டுச்சு. எல்லாமே பண்ணி பார்த்துச்சு மக்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த லைன் மட்டும் பாருங்கள், எங்களுக்கு இந்த லைன் மட்டும் எங்களுக்கு எங்களுக்கு எந்த கதியில் இருக்குதுன்னு பாருங்கள். ம் வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருந்தது அப்படின்னா, உங்கள் நிலத்துல இருந்திருந்தது அப்படின்னா மறக்காமல் கொஞ்சம் கமெண்டில் சஜஷன் பண்ணுங்கள். என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா? இது என்ன பிரச்சனை, நோய் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து மண்ணில் சத்து இல்லைன்றாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு சிலர் பூச்சி அடிச்சிருச்சு, பூச்சி பிரச்சனை, மருந்து ஒழுங்கா அடிங்கன்றாங்க. மருந்து அடித்து பார்த்துட்டோம், மண் சத்து இல்லை அப்படின்னாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஏபி போட்டுச்சு. அதுக்கப்புறம் வேர் பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு வேறு எது ஏதோ சொன்னாங்க, அதுக்கும் மருந்துகளாக போட்டுச்சு. ஜிங்க் சல்பேட் போட சொன்னாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலையே, ரொம்ப மோசமாக இருக்குது. பார்க்கும்போதே அங்கலாப்பாக இருக்குது. இது வரைக்கும் முப்பதாயிரரூவா செலவு பண்ணியாச்சு மக்களே. முப்பதாயிரம் செலவு பண்ணி மூக்கு மேலே ஈ தான் வந்து உட்காருதே தவிர ஒன்றும் உட்கார மாட்டேங்குது. ரொம்ப அங்கலாப்பாக்குது பார்க்கும்போது.